Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ஒரு டிஃபன் ஐட்டம் தான். சூப்பரான டிஃபன் ஐட்டம், இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே செய்கிற மாதிரி தான். மாவெல்லாம் அரைச்சி வைக்கணும்னு அவசியமே இல்லை, டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு டிஃபன் தான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா ரவை வச்சு இட்லி செஞ்சுருப்போம். நான் இப்போ ரவை வச்சு பணியாரம் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனல் முதல் முதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்கப்பா, உள்ள வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு நிறைய வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வெள்ளை ரவையை ஒரு கப் நிறைய எடுத்து போட்டிருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு நிறைய தயிர் விட்டுருக்கேன். கெட்டி தயிராக, ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. நான் அந்த கப்பை கொஞ்சம் அலசி விட்டுட்டு இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதுங்க. தயிரில் ரவை நல்லா ஊறணும், சரிங்களா? கொஞ்சம் தண்ணி கூட விட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரம் ஊறி இருக்கு. நல்லா ஊறினது தெரியுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த கப்பு இருக்குது இல்லைங்களா, ஒரு கப்பு நிறைய ரவை எடுத்தேன் இல்லைங்களா, அதில் அரை கப்பு நிறைய அரிசி மாவு போட்டிருக்கேங்க. வெறும் அரிசி மாவு, இடியாப்ப மாவு எதுனாலும் போட்டுக்கோங்க. கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இப்போது ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா, சமையல் சோடா போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம், சால்ட் உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட்டு திருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம், வடைச்சட்டியாக வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் தாளிச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு, ஜீரகம், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் மிளகு, முந்திரி வேணும்னா கூட முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கேரட் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு ஒரு சிட்டிகை நிறைய மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிட்டேன். ரொம்ப நல்லா வணங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். இதை மாவில் எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா மாவில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றுற பதத்துக்கு, பணியாரம் ஊற்றுற பதத்துக்கு நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா சரியான கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க.
பார்த்திங்கன்னா நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம பணியார கல் வச்சு ஊற்றிக்கலாம். இதை ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றிக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட சொல்ல மறந்துட்டேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போடும்போது ரொம்ப மணமாக நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்போவும் ஒரே இட்லி தோசை அப்படி செய்கிறதுக்கு இது டக்குன்னு செஞ்சுக்கலாம். மாவு இல்லைன்னா கவலையே வேண்டாம், நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இது வெங்காயமெல்லாம் மேலே ஆனியன் போட்டு இது ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றிக்கலாம். சரிங்களா? பணியாரம் தான் வேணும் இல்லை, பணியாரம் பிடிக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரவா பணியாரம். தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. தண்ணி சட்னி சூப்பராக தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு அடசல் ஊற்றியாச்சு, திருப்பிக்கலாம். எல்லாம் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இது ரவை பணியாரம்னே சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது தான் டேஸ்ட்டு தெரியும் நமக்கு. சூப்பரான ரவை பணியாரம் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஊற்றி வச்சுட்டேன், சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு அரை மணி நேரம் தான், கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சா போதும். ரவா பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த டிஃபன் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம ஊத்தாப்பம் மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் அதுவும் கூட செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். பணியாரம் தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.